ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க பீன்ஸ் பொரியலுக்கு. இன்றைக்கி எப்பயும் ஒரே மாதிரி நம்ம பீன்ஸ் பொரியல் வைக்காமல் இன்றைக்கி நான் வைக்கிற மெத்தடில் பீன்ஸ் பொரியல் வச்சு பாருங்கள். நல்லா சா சாதத்துக்கு கூட நல்லா குழம்புக்கு எந்த குழம்பு வச்சு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கருவேப்பிலை, ஜீரகம், இஞ்சி பூண்டு இடித்தது அதையும் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ பீன்ஸும் கேரட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம மூடி போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்மில் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. முக்கால்வாசி நமக்கு அந்த காய் வேர்வை தண்ணியிலே வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு வதக்கி எடுத்தோம்னாக்கா அருமையான பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிருங்க. இன்றைக்கி நம்ம ஒரு காரக்குழம்பு வச்சா சைடிஷாக வச்சு இந்த பொரியல் வச்சு சாப்பிட்லாங்க. அருமையான பீன்ஸ் கேரட் பொரியல் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.